அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அதில் லக்னாதிபதிக்கும் மூன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வீரிய விஜயஸ்தானம். அப்போது அந்த லக்னாதிபதிக்கும் மூன்றாம் அதிபதிக்கும் பாதகம் இல்லாமல் தொடர்பு இருந்தால் ஜாதகருடைய முயற்சிகள் எப்பொழுதுமே சக்ஸஸ் தான். வெற்றியை நோக்கி தான் அவருடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், முயற்சிகள் எல்லாமே இருக்கும். அவர் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளுமே ஜாதகருக்கு நல்ல முறையில் நன்மையை தரும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது எதன் அடிப்படையில் அப்படின்னா, லக்னாதிபதிக்கும் மூன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்து இருவரும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருந்தால் ஜாதகரின் முயற்சிகள் அனைத்துமே சக்ஸஸ் தான். எந்த வேலை செஞ்சாலும் அதில் வெற்றி அடையாமல் இருக்க மாட்டார் அப்படிங்கிறது இது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.